செலவில்லாமல் பியூட்டி பார்லரே போகாமல் உங்களோட முகம் ரொம்ப பளபளன்னு இருக்கும். வாரத்துக்கு ஒரு 3 நாள் இந்த மாதிரி ஒரு 48 நாள் செயல்படுத்தி பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம ஸ்கின் க்ளோ ஆகும், ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த 6 விதமான ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 100% உங்களோட உடல், உங்களோட மூஞ்சு, உங்களோட மனம் ரொம்ப சூப்பராக தெளிவாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் அதிக செலவே ஆகாதுங்க. 1 ரூபாய்க்கு கீழே தான் செலவாகும். இன்றைக்கெல்லாம் நாம் எதுக்கோ செலவு பண்ணுறோம். 7 நாளில் அழகாகலாம், 10 நாளில் இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. எல்லாமே சைடு எஃபெக்ட். எந்த லோஷன், கெமிக்கல், ஷாம்பு, சோப்பு தயவு செய்து பயன்படுத்தாமல் நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை 48 நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மூஞ்சி அழகு மட்டும் ஆகாதுங்க, க்ளோ மட்டும் ஆகாதுங்க, பலவிதமான நோய்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். 100% உங்களோட முகம் பளபளன்னு இருக்கும். அந்த டார்க் பேச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்குன்னு சொல்லுவாங்க, எல்லாமே கிளியர் ஆகிடும்.